விழுப்புரம் மாவட்ட மத்திய திமுகவுடைய செயலாளர், விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அறிக்கையை, கண்டன அறிக்கை என்ற பெயரில் எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை யாரா பார்த்திருக்கீங்களா? இந்திய அரசியல் முதல் முதலாக, இந்திய அரசியலிலே முதல் முதலாக பாருங்கள், திமுகவுடைய மத்திய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை. என்ன அறிக்கை கொடுத்திருக்கிறார்? மாவட்ட செயலாளர் திரு டாக்டர் இரா லட்சுமணன் எம்எல்ஏ கண்டன அறிக்கை. எதற்கு கண்டன அறிக்கை? நீங்க தான் சொல்லணும். எதற்கு கண்டன அறிக்கை? வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர், ஈனம் மானம் சூடு சொர்ணம் இல்ல, வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு பாஸ்கர் மீது அவதூறு பரப்பும் விஷ சிந்தனையாளர்களுக்கு கண்டனம். என்ன சொல்றாரு? வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மீது அவதூறு பரப்புகிறார். எங்க அவதூறு பரப்புகிறது? யார் அவதூறு பரப்புறாங்க? அப்ப காவல்துறை அவதூறு பரப்புதா? இந்த மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பாஸ்கரன் மீது குற்ற வழக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது பார் இருபத்தி அஞ்சு கோட்டக்குப்பம் அனைத்து காவல் நிலையம். இது குற்ற வழக்கு முதல் தகவல் அறிக்கை, எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் அந்த எஃப்ஐஆர்ல குற்ற எண் குற்ற எண் முப்பத்தி ஒன்பது பார் இருபத்தஞ்சு. என்ன பிரிவின் கீழே? அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு பிஎன்எஸ் ஆக்ட். பிஎன்எஸ் அறுபத்தி நாலுல கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. யார் மீது? இதுல யார் குற்றவாளி? நடந்த சம்பவம் பத்தொன்பது பதினொன்னு அன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் எப்ப நடந்தது? ஒரு நாள் இரவு எட்டு மணி அளவில், ஜூன் மாதம். பாதிக்கப்பட்ட பெண் பேர் சொல்லக்கூடாது. குற்றவாளி யார்? தெரிந்த, ஐயப்பாட்டுக்குரிய, தெரியாத குற்றம் சாட்டப்பட்டவரின் முழுமையான விவரங்கள் நல்லா பாத்துங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் Thiru Bhaskaran, son of Govindasamy, Thiruvakkarai village, Vanur. இது உண்மையா இல்ல இது உண்மையா? வழக்கு பதிவு செய்யப்பட்டது உண்மையா இல்லையா? வழக்கு பதிவு செய்தது யார்? தமிழகத்துடைய முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையிலே கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் குற்ற வழக்கு எண் முப்பத்தி ஒன்பதின் கீழே பிரிவு அறுபத்தி நாலு கற்பழிப்பு வழக்கு ஞானசேகரன் என்பவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல எங்க அவதூறு? யாராவது நான் முட்டாளா இருக்கலாம், இங்க இருக்கலாம், நாங்களாம் முட்டாளா இருக்கலாம், அண்ணா திமுக எல்லாம் முட்டாள், நீங்கெல்லாம் சொல்லுங்க. இதுல எங்க அவதூறு? அவதூறா?